ஓம் சிவாய நமக. எங்கும் சிவாய எதிலும் சிவாய எல்லாம் சிவாய எண்ணம் சிவாய வண்ணம் சிவாய வழியும் சிவாய விழியும் சிவாய விதியும் சிவாய மனமும் சிவாய குணமும் சிவாய மணியும் சிவாய ஒளியும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய மரமும் சிவாய கனியும் சிவாய உள்ளம் சிவாய உதிரம் சிவாய சிவனும் சிவாய மகனும் சிவாய சக்தியும் சிவாய முக்தியும் சிவாய வாழ்வும் சிவாய வரமும் சிவாய குகனும் சிவாய அகமும் சிவாய உருவம் சிவாய அருவம் சிவாய வேதமும் சிவாய வேள்வியும் சிவாய கேள்வியும் சிவாய பதிலும் சிவாய கண்ணும் சிவாய காட்சியும் சிவாய கருணையும் சிவாய கந்தனும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய அனலும் சிவாய கனலும் சிவாய நினைவும் சிவாய நிம்மதி சிவாய அறிவும் சிவாய ஆசையும் சிவாய சத்தியம் சிவாய சித்தியம் சிவாய சுகமும் சிவாய சோர்வும் சிவாய உணர்வும் சிவாய உயர்வும் சிவாய தேவரும் சிவாய மூவரும் சிவாய செயலும் சிவாய செய்கையும் சிவாய கனவும் சிவாய நினைவும் சிவாய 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 சிவ சிவ சிவாய சிவாய சிவ சிவ சிவாய. அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.